நான் சபை கட்டடமாகி சபைக்கு ஏன் போகணும்னு கேட்காதீங்க, போயே ஆகணும். அது ஐக்கியத்தின் வெளிப்பாடு, அன்பின் வெளிப்பாடு, தேவனுக்கு கீழ்ப்படிதலின் வெளிப்பாடு. சபையை விட்டு விடக்கூடாது. பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்திலே மனதார வாழ்த்துகிறேன். நல்லா இருக்கிறீங்களா? நீங்க நன்றா இருப்பீர்களாக. மூன்று யோவான் ஒன்பதிலே நான் சபைக்கு எழுதினேன். பிரியமானவர்களே, சபை என்பது கட்டடம் மாத்திரம் அல்ல, இதுவும் சபை, நீங்களும் சபை. அதனால நான் சபை கட்டடமாகி சபைக்கு ஏன் போகணும்னு கேட்காதீங்க, போயே ஆகணும். அது ஐக்கியத்தின் வெளிப்பாடு, அன்பின் வெளிப்பாடு, தேவனுக்கு கீழ்ப்படிதலின் வெளிப்பாடு. சபையை விட்டு விடக்கூடாது. இங்கு சொல்லப்படுகிற சபைக்கு எழுதினேன், உங்களுக்கும் எனக்கும் இதோ எழுதப்பட்ட புஸ்தகம் இருக்கிறது. இந்த புஸ்தகம் நமக்குன்னு கொடுக்கப்பட்ட ஆண்டவருடைய அன்பின் கடிதம். இந்த புஸ்தகம் தான் நம்மளை பரலோகத்துக்கு கொண்டு போகிறது. இந்த புஸ்தகம் தான் நம்மை பரிசுத்த வாழ்வைக்கு நேராய் நடத்துகிறது. இந்த புஸ்தகம் தான் வெளிப்பாடை கொடுக்கிறது. ஆக நமக்கு எழுதப்பட்டவைகளை வாசிக்க வேண்டும், நேசிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும், கை கொள்ள வேண்டும். அப்படி வாழ்வோமேயானால் இதில் சொல்லப்பட்டவைகளின்படியே நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கு தீர்மானியுங்க, கடைபிடியுங்க, இன்றைக்கே அதன் ஆசீர்வாதத்தை காண்பீர்களாக. God bless you all.